ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாட்டியும் அயலியும் ஹோட்டலுக்கு போயிட்டு அங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்ததுமே பாட்டிக்கு பயங்கர கோவம் வருது. மூத்த பொண்ணு அயலி இருக்கும்போது அவளை விட்டுட்டு ரித்திகாவுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களே இவங்க அப்படின்னு ரொம்ப கோவமா இருப்பாங்க. ஒரு பக்கம் கபிலனை அயலி பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்க பாட்டியை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த பாட்டி அங்கே நடந்ததெல்லாம் பார்த்து ரொம்ப கோவமா இருப்பாங்க. ஹோட்டல்ல இருந்து எல்லாரும் திரும்ப வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா எல்லார்கிட்டையும் ரொம்ப கோவமா பேசுறாங்க. என்கிட்ட பொய் சொல்லிட்டு நீங்க எல்லாரும் எங்க போயிட்டு வந்தீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா மூத்த பொண்ணு அயலி இருக்கும்போது அவளை விட்டுட்டு நீங்க ரித்திகாவுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைப்பீங்க. இதை நான் ஒரு நாளும் ஏத்துக்கவே மாட்டேன். அயலிக்கு தான் முதல்ல கல்யாணம் நடக்கணும். அயலிக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ரித்திகாவுக்கு கல்யாணம் பண்ணணும். அப்படி அதை மீறி ஏதாவது நடந்துச்சுன்னா கண்டிப்பா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். ஏன்னா நீங்க பணமாக தான் பார்ப்பீங்க அப்படின்னு ரொம்ப கோவமா பேசுறாங்க. பேசிட்டு போன போனதுமே வந்துட்டு செல்லம்மா வந்து ஜமுனா கிட்ட வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க, சரின்னு சொல்லிடுங்க, இல்லைன்னா எல்லாமே கெட்டு போயிடும். ரித்திகாவுக்கு ஒரு நல்ல அலையன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னதுமே ஜமுனா வந்துட்டு, அத்தை ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க சொன்னதுல எனக்கு சம்மதம். அயலிக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய நானே பார்க்குறேன். ஆனா ஒரு கண்டிஷன், ரித்திகாவுக்கு ஒரு நல்ல வரன் அமைஞ்சிருக்கு, இது மாதிரி கண்டிப்பா வந்து அமையாது, அதை நீங்க எதுவும் வந்து கெடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் எதுவும் பண்ண மாட்டேன், முதல்ல நீ அயலிக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பாரு, இப்போ எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா கிட்ட உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா பேசுறாங்க. இதெல்லாம் பார்த்தா ரித்திகாக்கு இவ தான் எல்லாத்தையும் பண்ணியிருப்பா, இவளை ஏதாவது பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. வாஷிங் மிஷின்ல துணியெல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ ஜமுனா அப்படியே பெட்ஷீட் எல்லாம் துவைக்க சொல்லி சொல்றாங்க. உடனே பெட்ஷீட் எல்லாம் வந்து எடுத்துட்டு வராங்க. அயலியை பழி வாங்கணுன்றதுக்காக அந்த வாஷிங் மிஷின் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லி அயலி கிட்ட சொல்றாங்க. ஒர்க் ஆகலையா, இப்போ நான் என்ன பண்றது அப்படின்னு அயலி கேட்க, வேற என்ன பண்றது, நீ கையில தான் துவைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கையில துவைக்க சொல்லி வந்து அயலிக்கிட்ட மொத்த துணியை வந்து போட்டுருவாங்க. அயலி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த துணியெல்லாம் துவைச்சிட்டு இருக்க அப்போ வந்துட்டு ஒரு கால் வந்து வருது. ஒரு ஆப்ரேஷனுக்காக வந்து சிவா வந்து கால் பண்றாங்க. சிவா வந்து கால் பண்ணதுமே அயலி என்ன பண்றாங்கன்னா, அங்கேருந்து அவங்க வீட்டு வழியாக தான் வந்துட்டு அந்த ரவுடி வந்து வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னதுமே அயலி வீட்டுக்கு வெளியில வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக வந்து நின்றுட்டு இருப்பாங்க. இதை அவங்க அத்தை செல்லம்மா வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அயலி அங்கேருந்து ரொம்ப வேகமாக வந்து ஓடி போய் அந்த ரவுடியை பிடிக்கலான்னு போயிட்டு இருப்பாங்க. இதை பார்த்ததுமே அவங்க அத்தையும் பின்னாடியே ஓடுறாங்க. ஒரு இடத்துல போயிட்டு சிவாவும் அயலியும் வந்து அந்த ரவுடியை மடக்கி பிடிச்சிருவாங்க. பிடிச்சதுமே வந்துட்டு இவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அவங்க அத்தை வந்ததுமே வந்துட்டு அயலி ஒரு பக்கம் சிவா ஒரு பக்கம் ஓடி போயிடுறாங்க. அயலியை பிடிச்சி இழுத்துட்டு நேராக வீட்டுக்கு போயிட்டு ரோட்ல ஒருத்தனை இவ துரத்துக்கிட்டு ஓடுறான், நம்ம குடும்ப மானத்தை வாங்குறதுக்காகவே இருக்கா இவ அப்படின்னு சொல்லி ரொம்ப பயங்கரமா வந்து திட்டிட்டு இருப்பாங்க. ஒழுங்கா உண்மையை சொல்லு, எதுக்காக நீ வந்து அந்த மாதிரி அந்த ரவுடியை துரத்திக்கிட்டு போனேன் அப்படின்னு வந்து எல்லாரும் கேட்க அயலி என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருப்பாங்க. அப்போது கரெக்டாக சிவா அங்கே வராரு. அயலி ஏன் அமைதியாக இருக்க சொல்லு, உன் செயினை அவன் அறுத்துட்டான், அதனால தானே நீ அவனை துரத்திக்கிட்டு ஓடுன அப்படின்னு சொல்லி ஹிண்ட்டு கொடுக்குறாங்க. உடனே அயலி ஆமாம் என் செயினை அவன் அறுத்துட்டான், அதனால தான் நான் அவனை துரத்திட்டு ஓடினேன் அப்படின்னு சொல்லி தப்பிச்சிடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.